பேதுரு வந்து இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறார். என்ன அன்னைக்கே வந்து சில பேர் உங்களை மாதிரி குழப்பி இருக்கிறாங்க திருச்சபையை. அதுக்காக தான் பேதுரு சொல்கிறாரு, திருமுழுக்கு வந்து உடலின் அழுக்கை போக்கும் செயல் இல்லைன்னு. இதெல்லாம் ஏன் சொல்ல வேண்டியிருக்கு அவர்? அன்னைக்கும் இதே தகராறு தான் சொல்கிறாரு. நோவா பேழையை செய்து கொண்டிருந்த நாட்களில் பொறுமையோடு காத்து கொண்டிருந்த கடவுளை அந்த ஆவிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சிலர், அதாவது 8 பேர் மட்டும் அந்த பேழையில் தண்ணீர் வழியாக காப்பாற்றப்பட்டனர். அந்த தண்ணீரானது திருமுழுக்கிற்கு முன்னடையாளம். இத்திருமுழுக்கு உடலின் அழுக்கை போக்கும் செயல் அல்ல அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாரு. இப்போ நோவாவோடு சேர்ந்த அந்த 8 பேர் வந்து காப்பாற்றப்பட்டார்களே, அவர்கள் எல்லாம் அந்த பேழைக்குள்ளாக அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். உலகம் முழுச தண்ணீராக இருக்கும்போது அவர்கள் அடைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டார்கள். அப்போ அவர்கள் என்ன பண்ணாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க மூழ்கி எழுந்திருக்கிறாங்க அப்படின்னா உள்ளார போய் மூழ்கி மூழ்கி எழுந்திரிச்சாங்கன்னு நினைக்கிறீங்களா? வெளியில் வந்து என்ன பண்ணாங்க? பேழையை விட்டு வெளியில் வந்து குளிச்சுட்டு ஞானஸ்நானம் எடுத்துகிட்டு போனாங்களா? புரியலையே. ஏன் உங்களை தனித்துவமாக காட்டிக்கிறதுக்காக வந்து ஏதாவது வேதத்தில் புதுசாக ஏதாவது சொல்லிடணுங்கிறதுக்காக வேதத்தை திரித்து சொல்லலாமா? சத்தியத்தை சத்தியமாய் அறிவியுங்கள்னு சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படியா சொல்லுகிற நாம் அதன்படி அறிவிக்கிறோமா?